ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Meesho shopping haul video தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருள் தான் வாங்கியிருப்பேன். அதுவும் மீஷோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு வந்து குறைவாக இருக்குது இல்லைங்களா, அதனால வந்து எனக்கு வந்து பூஜை அறைக்கு தேவையான பொருட்கள் நான் வாங்கியிருக்கேன். என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன்றதை போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த உருளி தாங்க வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தாங்க. சரி இது எப்படி இருக்குமோ அப்படின்னு தெரியல, சரி நானுமே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நல்ல மங்களகரமாக இருந்துச்சு. நல்லா வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலை கூட சேர்ந்து வந்திருக்கு இந்த உருளி. அதனால வந்து இந்த உருளி வந்து நான் வாங்கியிருக்கேன். எப்போதுமே நம்மளோட பூஜை அறைக்கு தேவைப்படும் இல்லைங்களா, அதுக்காக வந்து இது வாங்கியிருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது இது. அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நான் அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ரிட்டன் போட முடியாதுன்றதுனால இது இந்த இந்த பொருளெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலேயே இருக்கும். இப்போ தான் வீடியோவில் வந்து இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகுது. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கு வந்து பூஜை அறையில் ஏற்றி வைக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த லோட்டக்ஸ், அதாவது வந்து தாமரை தீபம் மாதிரி இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஏற்றும் பொழுது நம்மளோட பூஜை அறையும் பார்க்கவே அழகாக இருக்கும். இதோடைய விலையும் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. அதனால வந்து இந்த விளக்கு வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்தது என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த மகாலட்சுமி தாயாரும் அதுக்கடுத்தது வந்து பிள்ளையாரும் இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு தான். இதுவுமே வந்து பூஜை அறையில் வந்து ஏற்றி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதனால வந்து இந்த தீபமும் வந்து ஏற்றலாம் அப்படின்றதுக்காக வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த எண்ணெய் ஊற்றுற இடம் கூட பரவாயில்ல, ஒரு அளவுக்கு ஆயில் வந்து ஊற்றி விளக்கு வந்து ஏற்றலாம், அந்த அளவுக்கு தான் இது சூப்பராக இருக்குது. அதுவும் இதுவும் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே ரேட்டு வந்து கம்மி ரேட்டில் கிடைச்சதுனால இதையுமே வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நான் வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஏன்னா வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகுது. வீடியோஸ் வந்து சென்ட் பண்ண முடியல. சரி இப்போதான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். உங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படி இல்லையா, ஏதாவது வாங்கணும் அப்படின்னா. இது வந்து குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா நம்மளுடைய பூஜை அறையில, அம்மன் சிலை அந்த மாதிரி எல்லாம் இருக்கும், விநாயகர் சிலைலாம் வைக்கிறதுக்கு இந்த மனை தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்டில் இருக்குது. இந்த விநாயகர் சிலை வைக்கிறதுக்காக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மனையை வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சு பீஸ் வருது. ஒரு பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய பூஜை அறையில் வச்சுட்டேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதனால தான் சரி இதோடைய ரேட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளான ரேட்டில் தான் இருந்துச்சு. அதனால வந்து இது ஒரு அஞ்சு பீஸ் வரும். இதுவுமே நான் வாங்கிட்டேன். இந்த மாதிரி சிலையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த இந்த மாதிரி மனையில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பார்க்க பூஜை அறையே மங்களகரமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். அதுக்கடுத்து நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த அஞ்சல் பாக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். எப்பொழுதுமே வந்து நம்மளுடைய இப்போ கிச்சனுக்கும் சரி நம்மளோட பூஜை அறையில ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து தேவைப்படும். அதுக்காக தான் நான் இந்த பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த மசாலா பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து கிளாஸ் தான், டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. என்ன இருக்குதுன்றதை பார்க்க முடியும். இதோடைய விலையும் வந்து மீஷோவில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இந்த பாக்ஸுமே வாங்கிட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வரையும் போட்டு வச்சுக்கிற அளவுக்கு தான் வந்து நல்லா பிரெத்தாக தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் வந்து எஸ்எஸ்ல இருக்கிறதுனால குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால இந்த பாக்ஸுமே வாங்கிட்டேன் நான். ஏன்னா வந்து நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது வந்து நல்லா க்ளீனாக தெரியும் இல்லையா? நம்மளுடைய பூஜை அறைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குங்குமம் மஞ்சள் அதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சன் கிச்சனில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணிக்கு தேவையான ஒல்கரா மசாலா போட்டு வைக்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து இந்த பாக்ஸை வந்து நான் வாங்கிட்டேன். அதுக்கடுத்தது என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூஜை அறையில் எப்பொழுதுமே வந்து கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு பொருள்னே நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அதுவும் வந்து இதுவுமே மீஷோவில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், எனக்கு மீஷோவில் கிடச்சிருச்சு. நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கலாம். இது வந்து கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கௌரிமா இதெல்லாம் வரும் இல்லையா பூஜை, அந்த மாதிரி பூஜை வரும்பொழுது இந்த செட்டை வந்து வைக்கலாம். இல்லை வரலட்சுமி பூஜை வர்றப்ப கூட இதை வைக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த செட்டு வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பீசஸ் வருது. அம்மிக்கல், ஆட்டுக்கல், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருகு, இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு செட்டு வர மாதிரி ஒரு பீசஸ் தான் இது.
இடி இடிக்கல் எல்லாமே வந்து உரல் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதுவுமே வந்து நம்ம பூஜை அறையில் கம்பல்சரி வந்து இந்த மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னா அந்த காலத்துல இருந்தே யூஸ் பண்ணுறது தான் இது. இது வச்சோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஐஸ்வர்யம். அதே போல் வந்து மகாலட்சுமி அம்சமும் கூட இது எல்லாமே பூஜை அறையில் இருக்கிறது அவ்வளோ நல்லது. அதனால இந்த செட்டுமே வந்து நான் வாங்கியிருக்கேன். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. மீஷோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து குவாலிட்டி வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு ஏதோ கம்ஃபர்டபுளான ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மீஷோவில் கிடைக்குது. மற்ற ஆப்லலாம் போய் பார்த்தா அப்படி பார்த்தோன்னா கூட ரேட்டு வந்து ஹெவியாக இருக்குது. ஆனால் வந்து பரவாயில்ல, மீஷோவில் வந்து ஓரளவுக்கு நம்ம வாங்குற கம்ஃபர்டபுளான ரேட்டில் தான் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வந்து என்னுடைய பூஜாரிக்கு தேவையான பொருள் நான் வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்தது நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா, இந்த அதாவது வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு நான் ஏற்றிட்டு இருக்கிறதுனால இந்த விளக்குமே நான் வாங்கினேன். மண் விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் வந்து அது வந்து லீக் ஆகிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி க்யூட்டான குட்டி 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 விளக்குஸ் எல்லாம் வந்து அழகாகவே இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பீஸ் இருந்தது இந்த விளக்கு. அதனால இந்த விளக்குமே நான் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இது என்ன அப்படின்னா லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஸ்மால் சைஸ் தான் இது. ஸ்மால் சைஸாக தான் இருக்குது. சரி, இதுவுமே வந்து ஒரு பன்னெண்டு பீஸ் வருது. இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இதையும் நான் வாங்கியிருக்கேன். இதை தான் நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ண பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களுமே வந்து போய் இதை பார்த்துட்டு கூட நீங்களுமே வந்து நீங்கள் மீஷோவில் சர்ச் பண்ணிங்கனாவே இது எல்லாமே வருது, நீங்களுமே வாங்கிக்கலாம். இதோட பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.